வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது ராகு தரும் வரங்கள். அதாவது ராகு கிரகங்களின் ராஜகுரு என்ற தலைப்பின் கீழ் ராகுவின் செயல்பாட்டில் தீய பலன்களை காட்டிலும் நற்பலன்கள் அதிகம் என்பதை சொல்வதற்காகவே இந்த பதிவு. ராகு எங்கு நிற்கிறாரோ அந்த பாவத்தினை கெடுத்து விடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ராகு ஒரு வீட்டில் நிற்கிறார் என்றால் அந்த வீட்டின் பலன்கள் முற்றிலுமாக கெடுத்து விடுவார் என்று அனைவராலும் சொல்லப்படுகிறது. ஆனால் அது அப்படி அல்ல. ராகு கிரகங்களில் ராஜகுரு ஆகும். ராகு நிற்கின்ற வீடானது வலிமை பெற்றுவிட்டால் வலிமையான யோகத்தினை ராகு செய்து விடுகிறார். ராகு நிற்கின்ற வீடானது வலிமை குறைந்து விட்டால் தீமையான பலன்களை கொடுத்து விடுகிறார். இந்த அமைப்பானது எல்லா கிரகங்களுக்கும் பொதுவான விதிதான். பரவலாக ராகு நின்ற இடத்தில் தீமைகளை செய்வார் என்று நம்பப்படுகிறது. ராகு நின்ற பாவம் கெட்டுப்போகும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ராகு அந்த அளவிற்கு தீய கிரகம் அல்ல. ராகு ஒரு ஒளிப்பிழம்பாகும். அதாவது ராகுவினை ஒளிப்பிழம்பானது வீரியமிக்கது என்று சொல்லலாம். ராகுவின் ஒளியானது அமிர்தத்திற்கு ஒப்பானது. ராகுவின் ஒளியினை கிரகிக்கும் கிரகங்கள் பலம் பெற்று விடுகின்றன. அதாவது ராகுவின் கோணங்களில் கேந்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் பெறுகின்ற வலிமை வலிமையான பலன்களை கொடுக்கும். அதாவது ராகுவிடமிருந்து தீய கிரகமானது பெறும் அமிர்த ஒளியானது தீய பலன்களை அதிக அளவில் செய்ய நினைக்கிறது. ராகுவிடமிருந்து ஒரு நல்ல கிரகமானது பெறும் அமிர்த ஒளியானது நல்ல பலன்களை அதிக அளவில் செய்ய நினைக்கிறது. ஆனால் பழி முழுவதும் ராகு மீதே சென்று விடுகிறது. ராகு நினைத்தால் ஒருவர் கோடீஸ்வரனாகலாம். ராகு நினைத்தால் ஒருவரை கீழே விழ வைத்துவிடும். ஆனால் ராகு இங்கு ஒரு கருவியாகவே இருக்கிறார். அவர் தன்னிச்சையாக எந்த பலனையும் செய்வதில்லை. ஆனால் ராகு மட்டும் பொதுவாக வலிமை பெற்றுவிட்டால் அற்புதங்களை செய்து காட்டுவார். அது எப்படி என்கிறீர்களா? வாருங்கள், உதாரண ஜாதகத்தினை வைத்து ராகுவின் ராஜ யோகங்களை பார்ப்போம். உதாரண ஜாதகம் ஒன்று. பிரபல ஜோதிடர் PV Raman. இவர் பிறந்தது கும்ப லக்னம். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் சந்திரன் சனி, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் குரு. இவருடைய ஜாதகத்தில் ராகு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு இவருடைய இரண்டாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதால் இரண்டாம் பாவமானது கெட்டு போயிருக்க வேண்டும். ஆனால் ராகு அமர்ந்த வீட்டிற்கு கோணத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். ராகு அமர்ந்த வீட்டிற்கு கோணத்தில் ராகு அமர்ந்த வீட்டு அதிபதியான குருவும் அமர்ந்திருக்கிறார். குரு அமர்ந்த வீட்டதிபதியான செவ்வாய் குருவிற்கு கோணத்தில் அமர்ந்திருக்கிறார்.
ராகு அமர்ந்த இரண்டாம் இடமானது வலிமையடைந்து இருப்பதை காண முடிகிறது. பொதுவாக இரண்டாம் இடத்தில் அமர்ந்த ராகு எந்த விதமான பாதிப்பினையும் தருவதில்லை. ஆனால் இவர் ஒரு ஜோதிடராக வாக்கு வலிமை பெற்றவராக பிரபலமாக இருக்க முடிந்தது. பொதுவாக ராகு எங்கு அமர்ந்தாலும் அந்த இடத்தினை பாதித்து விடுவார் என்று சொல்வதற்கில்லை. ராகுவை வைத்து மற்ற கிரகங்கள் பலம் பெறுகின்றன. அவ்வாறு பலம் பெறும் கிரகங்கள் நல்ல கிரகமெனில் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அவ்வாறு பலம் பெறும் கிரகங்கள் தீய கிரகமெனில் தீய பலன்களை கொடுக்கிறது. அப்படித்தான் தீய பலனை தரும் கிரகமானது எப்படி ராகுவினை பயன்படுத்திக் கொண்டது என்பதை மற்றொரு உதாரண ஜாதகம் வைத்து பார்க்கலாம் வாருங்கள். PM கவுல் இந்திய இராணுவ தளபதியாக பதவி வகித்தவர். அவருடைய காலத்தில் தான் இந்திய சீனா போர் ஏற்பட்டது. 1962 ஏற்பட்ட போராகும். அப்பொழுது போரில் இந்தியா தோல்வியுற்றதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. இவரை பற்றிய பலவிதமான சர்ச்சைகளும் புத்தகங்களாக வெளிவந்தன. அதற்கு அவரும் ஒரு அன்டோல்டு ஸ்டோரி என்ற புத்தகத்தில் விமர்சனங்களுக்கு பதில் எழுதினார். என்னதான் உயரிய பதவி வகித்தாலும் விமர்சனங்களை சந்திக்க நேர்ந்ததற்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்த ராகு எப்படி காரணமாகிறார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். இவருடைய ஜாதகத்தினை பார்வையிடுவோம். இவர் பிறந்தது கும்பம் லக்னம், மீனத்தில் ராகு, புதன், மேஷத்தில் சூரியன், சனி, சுக்கிரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் குரு. ராகு இங்கு இரண்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்த வீட்டதிபதியான குரு பத்தில் அமர்ந்து ராகுவின் பலத்தினை பெற்று இராணுவ தளபதியானார். அதற்கு கிரகங்கள் எப்படி உதவி கிடைத்தது? 10ஆம் இடத்தோன் ராகு பலத்தில் 9இல் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்திற்கு உதவும் 1, 4, 7 ஆகிய வீடுகளின் அதிபதிகள் மற்றும் வீடுகள் கவனிக்கப்பட வேண்டும். அப்படித்தான் இவருக்கு 7இல் செவ்வாய் இராணுவ உதவி கொடுத்தார். பிறந்த கும்ப லக்னத்திற்கு 4ஆம் இடத்தோன் புதன் ராகுவோடு இணைந்து வலிமை பெற்றார். பிறந்த கும்ப லக்னத்திற்கு 1ஆம் இடத்தோன் ராகு அமர்ந்த வீட்டின் அதிபதியான மீனத்தின் யோகரான சந்திரன் பார்வையினை சனி பெற்றதால் அற்புதமான யோகம் இவருக்கு கிடைத்தது. ராகுவின் உதவியால் பலத்தினை பெற்ற குரு, சனி, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படியாக இராணுவத்தின் உயர் பதவியினை இவருக்கு கொடுத்தது. ஆனாலும் அவர் பதவி வகித்ததில் முரண்பாடுகளும் சர்ச்சைகளும் பேச்சுகளும் எழுந்ததற்கு காரணம் இரண்டில் அமர்ந்த ராகு என நினைக்க தோன்றும். ராகுவோடு தொடர்பில் உள்ள நல்ல கிரகங்கள் எப்படி யோகத்தினை தருகிறதோ அப்படித்தான் ராகுவோடு தொடர்பில் உள்ள தீய கிரகங்கள் தீய பலன்களை கொடுக்கிறது. இங்கு ராகு அமர்ந்த வீட்டிற்கு பாதகாதிபதியான புதன் விமர்சனங்களை அவர் வகித்த பதவியில் தந்தது. அதாவது ராகு புதன் இணைந்து இருந்ததால் ராகுவின் முழுமையான பலத்தினை பெற்றுக்கொண்ட புதன் தனது பாதகத்தன்மையை அதிகப்படுத்தி கொடுத்தார். அதற்கு அவருடைய பதிலும் விமர்சனங்களும் உள்ளானது. எனவே வாக்குஸ்தானத்தில் அமர்ந்த ராகு இவருக்கு பெரும் பின்னடைவினை தந்ததுக்கு காரணம் ராகுவோடு பலத்தினை புதன் பெற்றதே காரணமாகிறது. எனவே இரண்டு விதமான ஜாதகங்களை பார்த்தோம். அதாவது இரண்டில் அமர்ந்த ராகு வாக்கு பலத்தினை ஒருவருக்கு கொடுத்தது. அதாவது இரண்டில் அமர்ந்த ராகு ஒருவருக்கு விமர்சனங்களை கொடுத்தது. இரண்டிலும் ராகு காரணமல்ல, ராகுவின் பலத்தினை பெற்ற நல்ல தீய கிரகங்களே காரணமாகிறது. ராகுவின் விளையாட்டினை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.